வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்டு சிஎஸ். இன்றைய செய்தி. மார்பிங் சமீபமாக அதிகம் அடிபடும் வார்த்தை. ஒரு போட்டோவை தொழில்நுட்ப வசதிகள் உதவியுடன் ஆபாசமாக சித்தரிப்பதை குறிக்கும் வார்த்தை. வெப்சைட் பயன்பாடு என்பது வாழ்க்கையுடன் இரண்டற கலந்துவிட்ட நிலையில் மார்பிங் செய்யப்பட்ட போட்டோக்களை வெப்சைட்டில் வெளியிடுவதான மிரட்டல்கள் அதிகரித்து வருகின்றன. ஒரு நபர் உங்கள் போட்டோவை மார்பிங் செய்து மிரட்டுகிறார் என்றால் என்ன செய்ய வேண்டும்? மார்பிங் போட்டோக்கள் வெப்சைட்டில் வெளியானால் என்ன செய்வது? சட்ட ரீதியாக என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க முடியும்? இவற்றையெல்லாம் விளக்கமாக சொல்கிறார் சைபர் கிரைம் வழக்கறிஞர் கார்த்திகேயன். முதலில் ஒரு தளத்தில் உங்களின் மார்பிங் படங்கள் வெளியானால் பயம், பதட்டம் இன்றி தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். முதற்கட்டமாக cyber crime dot government dot in என்ற வெப்சைட்டில் ஆன்லைன் புகார் பதிவு செய்ய வேண்டும். இந்த புகார் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பப்படும். அவர்கள் உங்களை தொடர்பு கொண்டு விசாரிப்பார்கள். போட்டோவை வெளியிட்ட நபரை கண்டுபிடித்து கைது செய்வார்கள். அடுத்த கட்டமாக எந்த வெப்சைட்டுகளில் போட்டோக்கள் ப பகிரப்பட்டிருக்கிறதோ அந்த வெப்சைட் நிர்வாகத்திற்கு புகார் அனுப்பி போட்டோக்களை நீக்கம் செய்யலாம். இதனை சைபர் கிரைம் போலீசார் செய்வார்கள். அல்லது நீங்களும் புகார் மெயில் அனுப்பலாம். பிரபல சமூக வெப்சைட்டில் இத்தகைய புகார்களுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கின்றன. மொத்தத்தில் ஒருவர் மார்பிங் போட்டோவை இன்டர்நெட்டில் போட்டுவிடுவேன் என்று மிரட்டினால் பயப்பட வேண்டாம். தாராளமாக போட்டுக்கோ என்று சொல்லிவிடுங்கள். ஏனென்றால் அப்படி மார்பிங் போட்டோக்களை பதிவிட்டால் அந்த நபரை எளிதாக கண்டுபிடித்து விடலாம் என்று அவர் தொடர்ந்தார். பாதிக்கப்படும் சிலர் போலீசில் புகார் கொடுக்க தயங்குவார்கள். போட்டோக்களை நீக்கினால் போதும் என்று சில வெப்சைட்டுகளை அணுகி மார்பிங் படங்களை பதிவேற்றி புகார் கொடுப்பார்கள். ஆனால் அந்த வெப்சைட் ஹேக் செய்யப்பட்டால் உங்களின் மார்பிங் படங்களுக்கும் ஆபத்து நிச்சயம். அடுத்து சைபர் கிரைம் தொடர்பாக இயங்கும் வழக்கறிஞரை அணுக வேண்டும். உதாரணமாக என்னை அணு அணுகுபவர்களின் தனிப்பட்ட தகவல்களை நான் கேட்பதில்லை. பிரச்னையின் தன்மையை ஆராய்ந்து சட்ட ரீதியான உதவிகள் செய்கிறேன். அன்டோ வெப்சைட்டுகளில் எங்கெல்லாம் இருக்கிறது என்று கூகுள் டூல் மூலம் கண்டுபிடித்து நீக்கும் நடவடிக்கைகள் எடுப்பேன். இவை தற்காலிக தீர்வுதான். மார்பிங் வேலை செய்தவர் மீண்டும் அதே ஆப்பில் ஈடுபடலாம். எனவே அந்த நபரை கண்டுபிடித்து தண்டனை பெற்றுத்தர போலீசில் புகார் கொடுப்பதுதான் நிரந்தர தீர்வாக இருக்கும் என்றவர் இது தொடர்பாக இருக்கும் சட்டப்பிரிவுகள் பற்றியும் சொன்னார். போட்டோக்களை சமூக வெப்சைட்டுகளில் பகிர்வது இயல்பாக இருக்கிறது. அந்த படங்களை வைத்து உங்கள் பெயரில் எவரேனும் போலி கணக்கு தொடங்கலாம். இதை செய்வோருக்கு தகவல் தொழில்நுட்ப சட்டம் பிரிவு அறுபத்தி ஆறு பி யின் படி மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும். இந்த போலி கணக்கில் இருந்து உங்கள் நண்பர்கள், உறவினர்களை தொடர்பு கொண்டு பேசுவது, பணம் கேட்பது போன்ற காரியங்களில் ஈடுபட்டாலும் அதே சட்டப்பிரிவின் கீழ் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும். ஆக உங்கள் போட்டோவில் எந்த மாற்றமும் செய்யாமல் பயன்படுத்தி போலி கணக்கு தொடங்கினாலோ அதன் மூலம் மற்றவர்களை தொடர்பு கொண்டாலோ அதுவே சட்டப்படி குற்றம். ஒரு நபரின் அந்தரங்க பாகங்களை தெரியும்படி போட்டோ அல்லது வீடியோ எடுத்து சமூக வெப்சைட்டுகளில் பரவ செய்தால் தகவல் தொழில்நுட்ப சட்ட பிரிவு அறுபத்தி ஆறு இ யின் படி மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கும். போட்டோவை மார்பிங் செய்து வெளியிட்டால் தகவல் தொழில்நுட்ப சட்டம் பிரிவு அறுபத்தி ஏழின் படி மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும்.
அதே மார்பிங் படத்தில் உடன் ஒரு ஆண் அல்லது பெண் இருப்பது போல சித்தரித்தால் தகவல் தொழில்நுட்ப சட்டப்பிரிவு அறுபத்து ஏழு ஏ-யின் படி ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும். இவையெல்லாம் தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் பிரிவுகள் தான். இதனோடு குற்றத்தின் தன்மைக்கு ஏற்ப இந்திய தண்டனை சட்டத்தின் ஐ. பி. சி. பிரிவுகளும் சேர்க்கப்படும். குழந்தைகளை ஆபாசமாக சித்தரித்து போட்டோக்கள் வெளியிட்டால் தகவல் தொழில்நுட்ப சட்டப்பிரிவு அறுபத்து ஏழு பி-யின் படி ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு உண்டு. இதனோடு போக்சோ சட்டப்பிரிவுகளும் சேர்க்கப்படும். தண்டனை கடுமையாக இருக்கும் என்று முடித்தார் கார்த்திகேயன். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியின் வேகத்தில் ஒரு நபர் பற்றி மிக எளிதாக அவதூறு பரப்பி விட முடியும். எனவே சமூக வெப்சைட்டுகளில் உங்களைப் பற்றிய விஷயங்களையோ படங்களையோ பகிராமல் இருப்பது தான் பாதுகாப்பு என்பது தான் வெப்சைட் வல்லுனர்கள் கொடுக்கும் அறிவுரை. நன்றி.